Hi welcome to Arul cute family.
Hi friends, welcome to Arul cute family.
இன்னைக்கு வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம்னா stationery கிட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் என்னோட பேக்கை பார்த்துடலாம். நார்மல் டேஸில் வந்து அதிக புக்ஸை எடுக்கிறதுக்கு ஒரு பேக்கும், அதுக்கப்புறம் எக்ஸாம் டைமில் சில புக்ஸ் எடுக்கிறதுக்கு ரெண்டு பேக் வாங்கியிருக்கோம். ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ளூ கலர் L7 வாங்கியிருக்கோம், ஃப்ரோசான். இதில் வந்து 3 ஜிப்புங்க இருக்குது. கொஞ்சம் மழை வர்றதுனால இறைச்சலாக இருக்கும், ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஜிப் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இங்கே பாட்டில் வைக்க ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பேக் வந்து அதே சேம் கலர் தான், ப்ளூ கலர், பட் ஃப்ரோசான் இல்லை. இது வந்து பிங்க் வித் ப்ளூ. இதில் வந்து ஒரு இதுலேயும் 2 கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இருங்க காமிக்கிறேன். இது வந்து குட்டிஸாக இருக்குது. இங்கே வந்து ஜாமெட்ரி பாக்ஸ், பென்சில் அந்த மாதிரி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இங்கே டைரி, எக்ஸாம் பேப்பர்ஸ் அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து மினி இது பேக்கு பர்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம ஏதாச்சும் நம்ம எரேசர், ஷார்ப்னர் இல்லை அந்த காயின்ஸ் அந்த
கழட்டிக்கிற அப்பார்ட்மெண்ட்டும் இருக்கு. மணி சேவிங்
மாதிரி வச்சுக்கலாம்.
கழட்டுறதும் வைக்கிறதுன்னு சொல்லு.
நெக்ஸ்ட் வந்து இது ஒரு கம்பார்ட்மெண்ட். இங்கே வந்து நான் நோட்ஸ் வச்சுக்குவேன். நெக்ஸ்ட் இங்கே வந்து இங்கே பேட் வச்சுக்கிறதுக்காக ஸ்பேஸ் இருக்குது. இங்கே வந்து books வச்சுக்கிறதுக்காக ஸ்பேஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அதே ப்ளூ வித் பிங்க் கலரில் மேட்சிங்காக நான் வந்து லஞ்ச் பேக் வாங்கியிருக்கேன். இங்கே வந்து பாட்டில் வைக்கிற மாதிரி ஸ்பேஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஸ்பூன்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு ஜிப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து லஞ்ச் பாக்ஸ், பாட்டில்ஸ். இது ஓப்பன் பண்ண முடியல, ஒரே நிமிஷம். லஞ்ச் பாக்ஸ், பாட்டில்ஸ் அந்த மாதிரி வைக்கிறதுக்காக நிறைய ஸ்பேஸ். பாக்ஸ் அந்த பாட்டில்ஸ் எல்லாம் போன வாட்டி ஆஃப் இயர்லியில் தான் வாங்கினோம். அதனால அதே புதுசாக இருக்குன்னு சொல்லி அதே எடுத்துக்கலான்னு வாங்கலை. நெக்ஸ்ட் அனன்யா என் பேக் முடிஞ்சு.
இப்போ வந்து அக்காவோட பேக்ஸ் பார்த்தாச்சு. இப்போ என்னோட நார்மல் டேஸ்க்கான பேக்ஸ் வந்து அங்கே இருக்கு. இது வந்து எக்ஸாம் டேஸ்க்கான பேக்கு. இங்கே வந்து மெனி திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கம்பார்ட்மெண்ட் இருக்கு. இங்கே வந்து நம்ம ஏதாவது குட்டி குட்டி பென்சில்ஸ் வச்சுக்கிறதுனா இங்கே வச்சுக்குவோம்.
இங்கே வந்து ஜாமெட்ரி பாக்ஸஸ் வச்சுக்கலாம். இங்கே வந்து நம்ம பென், இங்கே வந்து நோட்ஸ் வச்சுக்கலாம்.
நோட்ஸ்.
இங்கே புக்ஸு, நோட்ஸு எது வேணால் இங்கே வச்சுக்கலாம். பேடை வச்சுக்கலாம்.
இங்கே வந்து பாட்டில்.
இது வந்து பிளாக் கலர் பேக். என்னோட நார்மல் டேஸ்க்கான பேக் இப்போ பார்க்கலாம்.
அக்கா சொன்ன மாதிரி எனக்கும்
எனக்கும் அக்காவுக்கும் ஃப்ரோசன் பிடிக்குன்றதுனால எனக்கு பிங்க் வித் பர்பிள் பிடிக்கும், அக்காவுக்கு ப்ளூ வித் ஒயிட் பிடிக்கும்.
ஒயிட்
மினி கம்பார்ட்மெண்ட் இருக்கு. அதுக்கப்புறம் இங்கே குட்டிஸாக இங்கே எதேசா ஷார்ப்னர் இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு.
ஷார்ப்னர்
அதுவும் இல்லாமல் நீங்கள் காயின்ஸ் சேவ் பண்ணுறீங்கன்னா இதில் வச்சுக்கலாம். இங்கே கழட்டுற ஆப்ஷனுமே இருக்குது. அடுத்து இங்கே வந்து டைரி, பென்சில், பேனா, ஜாமெட்ரி பாக்ஸ் அதெல்லாம் வச்சுக்கலாம்.
நோட்ஸ்
இங்கே வந்து நோட்ஸ் வச்சுக்கலாம். இங்கே வந்து இன்னொரு பிளேஸ் இருக்குது. இங்கே எனக்கு books, exam papers, pad, exam pad அதெல்லாம் வச்சுக்கலாம்.
இந்த பேப்பர்லாம் file வைக்கலாம்.
ஃபைலுமே வச்சுக்கலாம். என்னோட லஞ்ச் பேக் இருக்குது. பிங்க் வருஷத்துக்கு பிங்க் வித் பர்பிள் வாங்கிட்டோம். அதனால இந்த வருஷத்துக்கு பிங்க் வித் ப்ளூ வாங்கியிருக்கோம்.
இப்போ stationery ஐட்டம்ஸ்லாம் நான் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கலரிங் கிட் தான். இந்த கிட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால இது அமேசானில் அம்மா வாங்கி கொடுத்தாங்க. இதில் ஒரே நிமிஷம் ஸ்கெட்செல்லாம் இருக்கு. இதில் வந்து இங்கே வந்து ஸ்கெச்சஸ் இருக்குது. ஒரு ஸ்கெட்சை எடுத்து காமிக்கிறேன். இந்த பக்கம் வந்து ஒரு மாதிரி ஸ்டிக் மாதிரி ப்ரஷ் இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் வந்து மார்க்கர் மாதிரி இருக்குது. இந்த சைடு வந்து லைட்டாக இருக்கும், இந்த சைடு வந்து திக்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே பெயிண்டிங் இருக்குது. வாட்டர் பெயிண்டிங்கா என்ன பெயிண்டிங் தெரியல, வாட்டர் பெயிண்டிங்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே கலர் பென்சில், இது வந்து க்ரையான்ஸு, இது வந்து ஆயில் பேஸ்ட். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே ஒரு கம் பாட்டில் மாதிரி கொடுத்துருந்தாங்க, என்னன்னு தெரியல, ஆனால் ஒரு பாட்டில் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஆனால் பாப்பா வந்து யூஸ் பண்ணிட்டாங்க, வாங்கினோடனே எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்த்துட்டாங்க. ஷார்ப்னரும் இருந்துச்சு. ப்ரஷஸ் வந்து பாப்பா வந்து உடச்சி வச்சுட்டாங்க. அதனால் வந்து ப்ரஷஸ் வந்து தனியாகவே வாங்கிக்கிட்டோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ரஷஸ் இருக்குன்னு தெரியும். இதில் இருக்கிற மொத்த கலர்ஸும் இவ்வளோ தான். இங்கே ஸ்கெச்சஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்கலாமா? வாங்க.
இந்த பாக்ஸ் மேலே அனிமல்ஸ் பிக்சர்ஸ் எல்லாம் அட்ராக்டிவாக காமிச்சிருக்காங்க. இது வந்து என் ஜாமெட்ரி பாக்ஸ் பவுச் எல்லாம் காமிக்கிறேன். இது வந்து ஃப்ரோசான் பவுச், கொஞ்சம் பெருசாகவே வாங்கியிருக்கேன். இங்கே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பின்னாடி வந்து ஃப்ரோசான்னு எழுதியிருக்காங்க. முன்னாடி வந்து எல்சானா ஃபேஸ் பிக்சர் போட்டிருக்கு. கீழேயும் ஃப்ரோசான்னு எழுதியிருக்காங்க. ரெண்டு ஜிப்பு இருக்குது. இங்கே வந்து ஸ்கேல், ஸ்கெட்ச் அந்த மாதிரி வச்சுக்க ஒரு கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் ஜிப் இருக்குது. நெக்ஸ்ட் இங்கே வந்து பென், பென்சில்ஸ் அந்த மாதிரி வச்சுக்க ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அடுத்த பவுச் காமிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இது யூனிகார்ன் பவுச். முன்னாடி வந்து இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இங்கே குட்டிஸாக ஆட்டின் மாதிரி ஜிப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பவுச் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து எல்சானா பென்சில் கிட்டு. க்யூட்டான பவுச் கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து டைரி, எல்சா ஃபோட்டோ போட்டிருக்க மாதிரி. நெக்ஸ்ட் வந்து ஷார்ப்னர் அண்ட் எரேசர். இதில் ரெண்டுத்துக்குமே எல்சானா பிக்சர் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஸ்கேல்லையும். நெக்ஸ்ட்டு ரெண்டு பென்சில் கொடுத்துருக்காங்க. நான் வந்து இந்த பென்சில் யூஸ் பண்ணி பார்த்தேன். இந்த பென்சில் வந்து எழுதுறதுக்கு நல்லா இருந்துச்சு. பட் அப்பப்போ இது வந்து ஷார்ப் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. பென்சிலில் வந்து இது ஒன்றும் பென்சில் வர்த்து இல்லைன்னு நினைக்கிறேன். வந்து நெக்ஸ்ட் பவுச் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரோசான் ஜாமெட்ரி பாக்ஸ். இதில் வந்து எல்சா பிக்சர் போட்டிருக்கு. நெக்ஸ்ட் இங்கே மேலே வந்து ஃப்ரோசான் எழுதிட்டு டேபிள்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வந்து என்னோட பென் எல்லாம் காமிச்சிடுறேன். இந்த பென் வந்து நான் ரங்கால வாங்கினோம். இதில் வந்து இங்கியும் போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் கேட்ரேஜும் போட்டுக்கலாம். இது வந்து 2 in 1.
நெக்ஸ்ட் வந்து ஒரு பேஸ்ட் பென் தான் வாங்கியிருக்கேன் ப்ளூ கலரில். இதுலேயும் வந்து கேட்ரேஜும் போட்டுக்கலாம், ப்ளஸ் வந்து நம்ம இங்கேயும் இது பண்ணிக்கலாம். 2 in 1 இங்கேயே போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து எனக்கும் பாப்பாவுக்கும் 2 ஸ்கேல் வாங்கணும். சாரி, 3 ஸ்கேல் வாங்கியிருக்கோம். அடுத்ததாக கொஞ்சம் ஸ்டிக் பென் வாங்கியிருக்கேன். பர்பிள், ப்ளூ, பிளாக் வாங்கியிருக்கேன். இது வந்து ஃபேர் நோட்டில் எழுதுறதுக்காக. நெக்ஸ்ட் வந்து இங்க் பாட்டில். நெக்ஸ்ட் என் டைரியும் டேபிள்ஸ் புக்கும் காமிக்கிறேன். ஸ்கூலில் வந்து ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா இங்க்ஸ் கொடுத்தாங்கன்னா அதில் எழுதி வச்சுக்கிறதுக்காக இந்த டைரி யூனிகார்ன்னு சூப்பராக இருக்குது. நல்லா இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே வந்து 2 லைன் புக். நெக்ஸ்ட் வந்து நானும் பாப்பாவும் ஒரே மாதிரி டேபிள்ஸ் புக் வாங்கியிருக்கோம். பின்னாடி நம்பர்ஸ் கூட எழுதியிருக்கோம், நம்பர்ஸ் நேம். அடுத்தது அம்மா வந்து எனக்காக இந்த கொக்கோ கோலா அந்த மாதிரி எதைசர்ஸ், பீஸா அந்த மாதிரி எதைசர்ஸ் வாங்கி கொடுத்தாங்க. இதில் வந்து ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து கம் பென் வந்து அம்மா வாங்கி கொடுத்தாங்க, 3 கலர்ஸில், ப்ளூ, ஒயிட், க்ரே. இதை வந்து நம்ம ஆக்டிவிட்டிக்கு ஃப்ரண்ட் பேஜ் டிசைன்ஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஒட்டிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து டிசைன் கூட போட்டுக்கலாம். வந்து இந்த ப்ரௌன் கலர் செல்லோ டேப் வந்து அம்மா எங்களுக்கு 2 பேர்த்துக்கும் காமனாக வாங்கி கொடுத்தாங்க. இப்போ பாப்பாவோட stationery கிட்ஸ் பாப்பா காமிப்பாங்க.
நெக்ஸ்ட்டு வந்து இப்போ என்னோட ஃப்ரோசன் பாக்ஸ் பார்த்துருவோம். அக்கா அது வந்து எல்சா மட்டும் போட்டுருந்துச்சி. என்னோடது வந்து எல்சா அண்ணா, அதுக்கப்புறம் கிறிஸ்டாஃப் சில பிக்சர்ஸ் எல்லாம் போட்டிருக்கு.
கிறிஸ்டாஃப்
பின்னாடி அக்கா அது மாதிரி ஃப்ரோசன் போட்டு எங்கள் டைம் டேபிள்ஸ் ABCD அது போட்டிருக்கு.
டேபிள்ஸ்
அதுக்கப்புறம் எல்சானா பிக்சர். நெக்ஸ்ட் வந்து என்னோட யூனிகார்ன் மெக்கானிக்கல் பாக்ஸ் வாங்க பார்க்கலாம். இன்சைட் பார்த்துருவோம் ஃபஸ்ட்டு. இங்கே வந்து பென்சில் ஸ்டோரேஜர் இருக்குது. இந்த மினி கார்டில் வந்து நம்ம டைம் டேபிள்ஸ் எழுதி வச்சுக்கலாம்.
டைம் டேபிள்.
நெக்ஸ்ட் இங்கே வந்து ஒரு குட்டி பட்டன் இருக்குது. அது ப்ரெஸ் பண்ணால் இப்படி தள்ளுனா இங்கேருந்து ஒரு மினி ஸ்கேல் வரும். அடுத்து இந்த பட்டன்ஸை பார்த்துருவோம். இந்த சைடு பட்டன் கிளிக் பண்ணால் எரேஸை வச்சுக்கிறதுக்கான கம்பார்ட்மெண்ட் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இப்படி புஷ் பண்ண போகிறோம். இங்கே டேப்பை வந்து வச்சிருக்கலாம். இது வந்து மெக்கானிக்கல் பாக்ஸ். இது எதுக்குன்னா நம்ம ஏதாவது ஸ்கூலில் காம்படிஷன் வச்சா அது நம்ம கிராஃப்ட்டுக்கு ஜாயின் பண்ணுவோம்ல, அப்போ இது யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து டேப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இங்கே முன்னாடி ரெண்டு பட்டன்ஸ் இருக்குது, அதுவும் உங்களுக்கு காமிக்கிறேன். சைட் பட்டன் கிளிக் பண்ணால் இங்கேருந்து ஒரு மினி சிசர் வரும் க்யூட்டாக.
நெக்ஸ்ட் இங்கே க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ left side இருக்கிறத பார்ப்போம்.
Left side
லெஃப்ட் சைடு வந்து இங்கே ஒரு ஷார்ப்னர் இருக்குது. இங்கே அவங்களே ஸ்டிக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு sharpener இருக்குது.
sharpener compartment.
இங்கே வந்து ஷார்ப்னர்ஸ் வச்சுக்கலாம். பாக்ஸுங்கெல்லாம் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் என்னோட டைரி காமிக்கிறேன். என்னோடது யூனிகார்னில் இங்கே யூனிகார்ன் டைரி இருக்குது. இங்கே லாக் கூட இருக்குது. லாக் ஓப்பன் பண்ணிடலாம். லாக் ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே இருக்கிறது வந்து ரூல்டு பேஜஸ் எல்லாம் இருக்குது.
Next வந்து சைடில் டிசைன்ஸ்.
நெக்ஸ்ட்டு சைடில் எங்க எல்லாம் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் ரொம்பவுமே ஹைலைட்டு இதில்.
நெக்ஸ்ட் வந்து
இது வந்து என்னோட வாய்ப்பாடு. அக்காவும் நானும் ஒரே மாதிரி தான் எழுதி வாங்கியிருக்கோம். பின்னாடி வந்து 1 2 3 எல்லாம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்னோட ஹைலைட்டர், யூனிகார்ன் ஹைலைட்டர் தான் நான் வாங்கியிருக்கேன். இங்கே வந்து இதுதான் ஓப்பனிங்க்கானது. கலர்ஸ் இருக்குது. ஒன்று ஆரேஞ்ச், இன்னொன்று க்ரீன், இன்னொன்று வந்து எல்லோ, இன்னொன்று பர்பிள், இது வந்து லைட் க்ரீன்.
எல்லோ
இப்போ வந்து நான் உங்களுக்கு ஸ்கெட்ச் காமிக்கிறேன். இங்கே தான் ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க.
colours
12 கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து 12 கலர்ஸ்னு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பிங்க் கலரில் க்யூட்டாக ஒரு கிட் தான் கொடுத்துருக்காங்க. அது நான் பண்ணி காமிக்கிறேன். சிஸ்டர் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து மேலே ஒரு கேப் கொடுத்துருக்காங்க.
flower
நெக்ஸ்ட்டு சிஸ்டர் வந்து பிங்க் கலரில் இருக்குது. நெக்ஸ்ட்டு மினி stapler கொடுத்துருக்காங்க.
stapler
இதுக்கு பின்னுமே கொடுத்துருக்காங்க. இதில் தான் பின் இருக்குது. இது ஆல்ரெடி பின் கொடுத்துருக்காங்க.
pin code
பின் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு டேப் ஸ்டாண்ட் வந்து இது பிங்க் கலரில் ஒரு மினி டேப் கொடுத்துருக்காங்க. குட்டிஸாக இருக்கு. அடுத்து க்ரீன் கலரில் வந்து ஸ்டாப்லர் கொடுத்துருக்காங்க.
pin.
Stapler பின். நெக்ஸ்ட் வந்து அக்காவுக்கு இருக்க 3 கம் பென்ஸ் மாதிரி என்கிட்டயும் 3 இருக்கு. ஒன்று வந்து ஆரஞ்சு, இன்னொன்று வந்து பிங்க், இன்னொன்று பர்பிள். 6 பென்ஸ் வந்துச்சு. ஆளுக்கு 3 எடுத்துக்கிட்டோம்.
நெக்ஸ்ட் அக்கா கிட்ட இருக்க மாதிரி என்கிட்டயும் எரேசர் இருக்கு. இங்கே வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், பர்கர், அதுக்கப்புறம் ஜூஸ், அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் எதோ கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து எனக்கும் அக்காவுக்கும் அம்மா வந்து எரேசர்
1 இயர்க்கான எரேசர்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. 2 பாக்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கவரில் வந்து 2 பாக்ஸையும் போட்டு வச்சிட்டோம். நெக்ஸ்ட் என்னது
நெக்ஸ்ட் வந்து 2 ஷார்ப்னர்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலர்லேயே வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கோம்.
நெக்ஸ்ட் வந்து 2 பென்சில் பாக்ஸ் வாங்கியிருக்கோம். இதுதான் இந்த 2 பாக்ஸுமே எனக்கு. ஏன்னா அக்கா பென்சில் யூஸ் பண்ணக்கூடாது, நான் வந்து பென் யூஸ் பண்ணக்கூடாது. அக்காவுக்கு பென் இருக்குது, என்கிட்ட பென்சில் இருக்குது. இது 1 இயர்க்கான பென்சில்ஸ்.
இவ்வளோதான் எங்கள் stationery ஐட்டம்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எந்த மிஸ்டேக்காக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம் வீடியோவில். பாய்.
பாய்.